எங்களோட காணி எங்களுக்கு வேணும். நாங்கள் இப்போ இரவல் இடத்துல இப்போ பதினெட்டு இருபது வருஷமாக இருக்கிறோம். ஆனபடியாக எங்கள் சொந்த காணி எங்களுக்கு வேணும். இதால் உடனடியாக திக்கு மே திக்கு மேலே வலிக்கெடுத்து எங்களோட கோயில்களையும் அழித்து எங்களை எங்களோட காணிக்கை இருக்க விட்டால் காணும். வேறு நாங்கள் அதையிட்ட காசோ பணமோ கேட்கவில்லை. எங்களோட சொந்த காணி எங்களுக்கு வேணும். நாங்கள் கஷ்டப்பட்ட குடும்பம். ஆனால் எங்களுக்கு எங்களோட காணி வேணும். யார் யாரு மற்ற அனாதையாக இருக்கிறோம். ஆனால் இதுக்கு தகுந்த நடவடிக்கை அரசாங்கம் எடுக்க வேணும். இது கொஞ்சம் பேச்ச காணி இல்லை, பதினாறு பேச்ச காணி, பதினாறு பேச்ச காணி எனக்கு அடங்கி இருக்கிறோம். நாங்கள் இப்போ அஞ்சாறு பேர் தான் ஆர்ப்பாட்டத்துக்கு வந்திருக்கிறோம். மற்றும்படி ஒருவரும் எனக்கு தலையிட முடியவில்லை. இப்போ எத்தனை இருபது வருஷமாக நாங்கள் வெளி வெளியிடங்களில் வெளியாக்க இந்த வீட்டிலாம் இருந்து வாழ்ந்து கொண்டே இருக்கிறோம். எங்களுக்கு இதுக்கு தகுந்த நடவடிக்கை எடுக்க வேணும். ஜனாதிபதி உடன் உடனடியாக எங்களோட காணிகளுக்குள்ளால அதை அதை அகற்றி விட்டு எங்களை குடியிரு அமர்த்த வேண்டும். இதைத்தான் நாங்கள் தாழ்மையுடன் கேட்கின்றோம்.
இப்போ நீங்கள் போய் நிற்க உங்களை கலைச்ச வேலை என்ன நடந்தது?
ஆ
நீங்கள் போய் நிற்க இப்போ என்ன நடந்தது? போராட்டத்துக்கு போய் நிற்கக்குள்ள என்ன சொன்னீங்க?
யார் இவையோ இவை அதில் நிற்க வேண்டாம் கிளைச்சவ இவைக்கு உரிமை இல்லையே.
ஓ ஆ.
நாங்கள் எங்க அது எங்களோட நிலைமை அவைக்கு வந்தால் தான் தெரியும். என்ன அதை கலைக்க வேண்டிய அவசியம் இல்லை எங்களை. என்ன நாங்கள் எங்களை சொந்த உரிமைக்காகத்தான் போராடுறோம். அவை எங்கள் அரசாங்க சொத்துக்காக நாங்கள் போராடவில்லையே. ஆ அதுக்கு இல்லை அரசாங்கம் ஒத்து வர வேணும். இல்லை இப்போ இருபது வருஷம்தான் நாங்கள் இரவு கோடிக்குள்ளே தூங்கி கொண்டு இருக்க விட்டுட்டு இது இது என்ன விடுவினமா எங்களை? ஆ தூசு தட்டி தள்ளிடுவினம். நாங்கள் பொறுத்து கொண்டு இருக்கிறோம். எங்களை சொந்த மண்ணை விட்டுட்டு இரவல் மண்ணுக்குள்ளே போய் எவ்வளோ காலம் விட்டு நாங்கள் அடிமையாக வாழுறோம். சொல்லுங்க பார்ப்போம். யாரு மற்ற உதவியும் இல்லாமல் ஆம்பளை உதவி இல்லை எங்களுக்கு. ஆ அப்போ நாங்கள் தனிச்சிருந்து கஷ்டப்படுறோம். ஆனபடியால் தயவு செய்து அனுரா அரசாங்கம் இதுக்கு தகுந்த நடவடிக்கை எடுக்க வேணும்.